कमलाकुचचूचुककुङ्कुमतो नियतारुणितातुलनीलतनो।
ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு ஏழுமலையான் பகுதி 22. திருமணம் நல்ல விதமாக நடந்தேறியதும் ஆகாசராஜன் ஸ்ரீனிவாசனிடம், அன்பிற்குரிய மருமகனே, நீர் காட்டுக்குள் வந்தபோது உமது காதலை அறியாத பத்மாவதி உன் மீது கல்லால் அடித்தாள். அதை மனதில் வைத்துக்கொண்டு அவளை ஏதும் செய்யாமல் பாதுகாக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டான். பெண் பிள்ளைகள் மீது தாயை விட தந்தைக்கு பாசம் இருப்பது உலக இயற்கையாக இருக்கிறது. ஆகாசராஜனும் தன் மகள் பத்மாவதியை ஸ்ரீனிவாசகன் வஞ்சம் வைத்து ஏதேனும் செய்து விடுவாரோ என்ற பயத்தில் இன்னொன்று வேண்டிக் கொண்டார். ஸ்ரீனிவாசன் மனதில் சிரித்து கொண்டார். பின்னர் மணமக்கள் சேஷாசலத்திற்கு புறப்பட்டார்கள். தாய் தந்தையை பிரியும் பத்மாவதி கண் கலங்கினாள். ஆகாசராஜன் மகளிடம், பத்மாவதி, கலங்காதே. பெண்கள் பிறந்த வீட்டில் தொடர்ந்து வாழ முடியாதே. நீ அதிர்ஷ்டக்காரி. அதனால்தான் அந்த பரந்தாமனையே மணம் செய்யும் பாக்கியம் பெற்றுள்ளாய். கணவரின் மனம் கோணாமல் வாழ்வதே பெண்மைக்கு அழகு. அதுவே பிறந்த வீட்டிற்கு நீ பெற்றுத்தரும் புகழ். எங்களை மறந்து விடாதே என்று அவளது கையை பிடித்துச் சொல்லும்போது தன்னை அறியாமல் அழுதுவிட்டான். தாய் தரணி தேவி மகளை பிரியும் அந்த தருணத்தில் இன்ப வேதனையை அனுபவித்தாள். இவ்வளவு நாளும் மான் போல துள்ளி வீட்டிற்குள் விளையாடிய பெண் இன்று தகுந்த ஒருவனுக்கு சொந்தமானது குறித்தது மகிழ்ச்சி என்றாலும் இனி அவளை அடிக்கடி காண முடியாதே என்ற ஏக்கமே இந்த வேதனைக்கு காரணம். பெண்ணை பெற்ற எல்லோரும் அனுபவிப்பது இதைத்தானே. பரிவாரங்கள் புடைசூழ ஸ்ரீனிவாசன் தன் மனைவியுடன் கருட வாகனத்தில் ஏறி சேஷாசலம் நோக்கி பயணமானார். வழியில் அகத்தியரின் ஆசிரமம் இருந்தது. அங்கே சென்று அவரிடம் ஆசி பெற்று செல்ல விரும்பினார் ஸ்ரீனிவாசன். ஆசிரமத்திற்குள் அவர்கள் சென்றார்கள். திருமாலின் அவதாரமான ஸ்ரீனிவாசனை அகஸ்தியர் வரவேற்றார். ஸ்ரீனிவாசா, கல்யாண வாசனாக என் இல்லத்திற்கு எழுந்தருளி இருக்கிறாய். உன்னை பத்மாவதியுடன் பார்க்கும் புண்ணியம் பெற்றேன் என்றவர், நீ சேஷாசலத்துக்கு இப்போதே புறப்படப் போகிறாயா? அது கூடாது. புதுமண தம்பதிகள் திருமணமானதில் இருந்து 6 மாதங்கள் மலை ஏறக்கூடாது என்பது நியதி. உன் சொந்த ஊரே மலையில் இருந்தாலும் சரிதான், இதை கடைபிடித்தே தீர வேண்டும். 6 மாதங்கள் கழியும் வரை நீ என் ஆசிரமத்திலேயே தங்கு. நீ என்னோடு தங்குவதில் நானும் மகிழ்வேன் என்றார். முனிவரின் கட்டளையை ஸ்ரீனிவாசனும் சிரமேல் ஏற்று ஆசிரமத்தில் தங்க அனுமதித்தார்.
புதுமண தம்பதிகள் இன்பமுடன் இருக்க தனியிடம் ஒதுக்கித் தந்தார் அகத்தியர். ஸ்ரீனிவாசன் தன் அன்பு மனைவியுடன் அங்கே 6 மாதங்கள் தங்கினார். திருப்பதியிலிருந்து 20 கிலோமீட்டர் சென்றால் ஸ்ரீனிவாச மங்காபுரம் என்ற கிராமம் வரும். அங்கே திருப்பதி பெருமாளையும் மிஞ்சும் பேரழகுடன் வெங்கடாஜலபதியை தரிசிக்கலாம். அகஸ்தியரின் ஆசிரமம் அமைந்த இடம் இதுதான். ஸ்ரீனிவாசனும் பத்மாவதியும் தங்கியதால் அவ்விடத்தில் பிற்காலத்தில் கோயில் கட்டப்பட்டது. இப்போது நாம் அங்கு சென்று பெருமாளை மிக சௌரியமாக தரிசித்து வரலாம். விழா காலங்கள் தவிர மற்ற நேரங்களில் சுமாரான கூட்டமே இருக்கும். இப்படியாக ஸ்ரீனிவாசன் அங்கு தங்கியிருந்த வேளையில் ஒரு நாள் நாராயணபுரத்திலிருந்து ஒரு சேவகன் வந்தான். அவன் மிகவும் பதைபதைப்புடன் காணப்பட்டான். ஸ்ரீனிவாசனை அணுகி, நாராயணா, தங்கள் மாமனார் ஆகாசராஜன் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டார். அரசியார் அருகில் இருந்து மிகுந்த கவலையுடன் பணிவிடை செய்து வருகிறார். தங்களையும் அவரது திருமகளையும் பார்க்க விரும்புகிறார். தாங்கள் உடனே புறப்பட்டு வர வேண்டும் என பிரார்த்தித்தான். அகத்தியருக்கும் இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக மூவரும் நாராயணபுரம் புறப்பட்டனர். ஆகாசராஜன் கிட்டத்தட்ட மயக்க நிலையில் இருந்தார். அந்த நிலையிலும் மகளையும் மருமகளையும் வரவேற்று ஸ்ரீனிவாசா, கோவிந்தா, மதுசூதனா, பத்மநாபா, நாராயணா என்று மருமகனை பிரார்த்தித்தார். ஐயனே, நீரே எனது மருமகனாக வாய்த்ததால் நான் சகல பாக்கியங்களையும் அடைந்தேன். தங்களை கடைசியாக ஒரு முறை பார்த்தாலே வைகுண்ட பிராப்தி கிடைத்துவிடும் என நம்பினேன். அதனாலேயே தங்களை வரச் செய்தேன் என்றார். பத்மாவதி தந்தையையும் தாயையும் கட்டிக்கொண்டு அழுதாள். ஆகாசராஜன் அவளிடம், மகளே, உன் தம்பி வசுதானனையும் சித்தப்பா தொண்டைமானையும் கவனித்துக்கொள். அது மட்டுமல்ல, நீ பரந்தாமனுக்கு வாழ்க்கைப்பட்டதால் லோகமாதாவாக இருக்கிறாய். உன்னை நாடி வரும் மக்களின் குறை போக்குவது உனது கடமை. உன்னை மணமுடித்து கொடுத்ததுடன் உலகத்திற்கு நான் வந்த கடனையும் முடித்து கொண்டு விட்டேன். இனி எனக்கு ஜென்மம் வேண்டாம் என்று வேண்டியபடியே கண்ணை மூடினார். தரணி தேவி அலறி துடித்தாள். ஆகாசராஜனுக்கு இறுதிச் சடங்கு நடந்தது. தரணி தேவி அவரோடு உடன்கட்டை ஏறினாள். தாயையும் தந்தையையும் இழந்த பத்மாவதி அடைந்த மனவேதனைக்கு அளவில்லை. கிரியைகள் யாவும் முடிந்த பிறகு மீண்டும் அவர்கள் அகத்தியரின் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தனர். இந்த சமயத்தில் நாராயணபுரத்தில் ஆகாசராஜனுக்கு பிறகு பொறுப்பேற்பது வசுதானா தொண்டைமானா என்பது குறித்து சண்டை ஏற்பட்டது. தந்தை ஆண்ட பூமி தனக்கே சொந்தம் என்று வசுதானன் கூற, பித்ரு ராஜ்யம் தம்பிக்கே உரியது என தொண்டைமான் சொன்னான். இருவரும் தங்களுக்கென ராஜ்யம் வேண்டுமென கோரி ஸ்ரீனிவாசனின் மத்தியஸ்த தீர்ப்பு கேட்பதற்காக அகஸ்தியனின் ஆசிரமத்திற்கு சென்றனர். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே.